தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 24, இறை வசனங்கள் 1 முதல் 12 முடிய. வாரத்தின் முதல் நாள் விடியற்காலையிலேயே தாங்கள் ஆயத்தம் செய்திருந்த நறுமணப் பொருள்களை எடுத்துக்கொண்டு அப்பெண்கள் கல்லறைக்குச் சென்றார்கள். கல்லறை வாயிலிலிருந்து கல் புரட்டப்பட்டிருப்பதைக் கண்டார்கள். அவர்கள் உள்ளே நுழைந்தபோது அங்கே ஆண்டவர் இயேசுவின் உடலைக் காணவில்லை. அதைக்குறித்து அவர்கள் குழப்பமுற்றார்கள். அப்போது திடீரென மின்னலைப் போன்று ஒளிவீசும் ஆடை அணிந்த இருவர் அவர்களுக்குத் தோன்றினர். இதனால் அப்பெண்கள் அச்சமுற்று தலைகுனிந்து நின்று கொண்டிருந்தனர். அவர்கள் அப்பெண்களை நோக்கி, உயிரோடு இருப்பவரை கல்லறையில் தேடுவதேன்? அவர் இங்கே இல்லை. அவர் உயிருடன் எழுப்பப்பட்டார். கலிலேயாவில் இருக்கும்போது அவர் உங்களுக்குச் சொன்னதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள். மானிட மகன் பாவிகள் கையில் ஒப்புவிக்கப்பட்டு சிலுவையில் அறையப்பட வேண்டும், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழ வேண்டும் என்று சொன்னாரே என்றார்கள். அப்போது அவர்கள் அவருடைய வார்த்தைகளை நினைவில் கொண்டு கல்லறையை விட்டு திரும்பிப்போய் இவை அனைத்தையும் பதினொருவருக்கும் மற்ற அனைவருக்கும் அறிவித்தார்கள். அவர்கள் மகதலா மரியா, யோவன்னா, யாக்கோபின் தாய் மரியா என்பவர்களும் அவர்களோடு இருந்த வேறு சில பெண்களும் ஆவர். அவர்கள் நிகழ்ந்தவற்றை திருத்தூதர்களுக்கு கூறினார்கள். அவர்கள் கூற்று வெறும் பிதற்றலாகத் தோன்றியதால் திருத்தூதர்கள் அவர்களை நம்பவில்லை. ஆனால் பேதுரு எழுந்து கல்லறைக்கு ஓடினார். அங்கு அவர் குனிந்து பார்த்தபோது உடலை சுற்றியிருந்த துணிகளை மட்டுமே கண்டார். நிகழ்ந்ததை குறித்து தமக்குள் வியப்புற்றவராய் திரும்பிச் சென்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா திருவிழிப்பு, ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி 2025ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு என்ன நடக்கும்? ஏசப்பா உயிர்த்தெழ இருக்கிறாரு. ஓகேங்களா? பட் வருஷம் வருஷமே தான் உயிர்த்தெழுறாரு. அதனால நம்ம வாழ்க்கையில என்ன ஒரு புது மாற்றம் நடந்துருச்சு? ஸோ நாமளும் பாவத்திலிருந்து உயிர்த்தெழணும். ஓகேங்களா? ஏசப்பா எப்படி சாவு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு விஷயத்திலிருந்து மீட்பராக உயிர்த்தெழுந்தாரோ, சாவை வென்று உயிர்த்தெழுந்தாரோ, அந்த மாதிரி நாமும் நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் இந்த தவக்காலம் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ணியிருப்போம்? பயங்கரமாக ஒடுக்கி ஆழ்ந்திருப்போம். ஸோ அதிலிருந்து நாம முற்றிலுமாக உயிர்த்தெழுந்து இயேசு கிறிஸ்துவுக்கு பிடித்த மகனாக மகளாக மாறுவோம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.